உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குண்டலினி தவமைய சார்பாக ஞாயிறு தோறும் எங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு சிறு அளவில் அன்னதானம் செய்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய அந்த அன்னமளிப்பு நிகழ்வு நடக்கும்போது அதை ஒரு பதிவாக எடுத்து போடலான்னு சொல்லிட்டு ஒரு 4 நிமிஷம் வீடியோ போடுறோம். இந்த பதிவு எதுக்காகன்னா, நாங்கள் பண்ணுறது வந்து எல்லாருக்கும் சொல்லணுன்றதுக்காக கிடையாது. இந்த மாதிரி பதிவுகளை பார்த்து பார்த்து தான் நமக்கும் வந்து எண்ணத்தால் மாத்திரம் இல்லாமல் அதை செயல்படுத்தணுன்ற ஒரு உத்வேகம் ஒன்று வந்தது. அதன் அடிப்படையில் இந்த மாதிரி சமுதாயத்தால் உழைத்து பொருளீட்டி வாழ முடியாத நபர்கள் அங்கொன்று இங்கொன்றுமா இந்த ரயில் நிலையத்திலையும் பஸ் நிலையத்திலையும் மற்ற இடம் புறநகரத்தில் இருக்கிறாங்க. அவர்களை தேடி குறைஞ்சபட்சம் ஒரு வேளை உணவாவது நாம் வந்து ஒரு வாரத்திற்கு ஒரு முறையாவது அளிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நாம் வந்து இதை தொடர்ந்து ஆரம்பித்து ஒரு 16 வாரங்களாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இனிமேலும் செய்வோம். இதை பார்க்கின்ற நண்பர்களுக்கு நாங்கள் சொல்ல வருவது என்னென்னா, இது ஜஸ்ட் ஏதோ ஒரு 4 நிமிஷம் ஒரு வீடியோ கிடையாது. இதை பார்த்து நீங்களும் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது, ஏதோ ரோட்டில் உட்காந்துக்கிறவங்க, ஏதோ ஒரு முடியாதவங்களுக்கு ஒரு வேளையாவது உங்களால் முடிந்த ஒரு உணவை வாங்கி நீங்கள் கொடுங்க. இது இறைவன் உங்களை வந்து நேரடியாக ஆசீர்வதிப்பான். ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் முடியாமல் இருக்கிற ஒருத்தங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் போயிட்டு அவங்களுக்கு பசியாற்றுகின்ற பொழுது அந்த ஜீவனுக்கு நேரடியாக இறைவன் உதவி செய்கிறான் உங்கள் ரூபத்தில். அப்போது உங்களிடம் இறைவன் வந்து இறங்குறான். அப்புறம் நம்ம 1000 பேருக்கு பெரிய பெரிய பாத்திரத்தில் சமைச்சு திருவிழாக்களில் மற்ற இடங்களில் கூட்டம் நிறைஞ்ச இடத்துல கொடுக்கறதை காட்டிலும் ஏதோ ஒரு மூலையில் பசியில் வாடி கிடக்கின்ற ஒருத்தருக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குற உணவு, அந்த 1000 பேருக்கு நீங்கள் நல்ல சௌகரியம் இருக்கிற 1000 பேருக்கு கொடுக்குற உணவும் முடியாமல் கேட்கக்கூட முடியாமல் ஏதோ ஒரு மூலையில் பத்துட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்குற உணவினுடைய தர்மமும் ஒரே அளவு இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஜீவனுக்கு உதவி பண்ணுங்கள். இதுதான் இந்த வீடியோனுடைய நோக்கம். அன்பானவர்களே, கொண்டு வந்த பாவம் தொண்டு செய்தால்தான் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் நம்மால் முடிந்த உதவி ஏதோ விதத்தில் ஏதோ ஒரு இடத்துல தொடர்ந்து செய்வது நம்முடைய கடமை. அதன் அடிப்படையில் எங்களால் முடிந்த இந்த தொண்டை நாங்கள் செய்கிறோம். இதை பார்க்கின்ற நீங்களும் வாழ்விலே ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு ஜீவனுக்கு உங்களால் முடிந்த ஒரு உதவியை செய்யுங்க. இதுதான் நம்முடைய பிறப்பினுடைய உன்னதமான நோக்கமாக இருக்கும். இந்த சேவை மனப்பான்மை வந்துடுச்சுன்னா வாழ்விலே உங்கள் உயர்வை யாராலும் தடுக்க முடியாது என்று கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.